புறநானூறு நூற்று இருபத்து ஏழு. உரைசால் புகழ். பாடியவர் உறையூர் ஏணிச்சேரி முடமோசியார். பாடப்பட்டோன் வேள் ஆய் அரண்டின். திணை பாடாண். துறை கடைஇநிலை. களங்கனி என்ன கருங்கோட்டுச் சீறி யாழ் பாடு இன் பனுவல் பாணர் உய்த்தென களிறிலவாகிய புல்லரை நெடுவெளிர் காணம் அன்னிய கணனொடு சேப்ப ஈகை அரிய இழையணி மகளிரொடு சாயின்று என்ப ஆய் கோயில் சுவைக்கு இனித்தாகிய குய்யுடை அடிசில் பிறர்க்கு ஈவு இன்றித் தம் வயிறு அருத்தி உரைசால் ஓங்குபுகழ் ஒரீஇய முரைசு கெழு செல்வர் நகர்போ லாதே. ஆய் அரசன் தாலி அணிந்த தன் மகளிரோடு வாழ்கிறான். அவனிடமுள்ள யானைகளை யாழ் மீட்டிப் பாடும் பாணர்கள் கொண்டு சென்று விட்டதால் அவனது கோயில் அரண்மனையில் யானை கட்டும் வெளில் தறியில் யானை இல்லை. இவ்வாறு கூறுகிறார்கள். முரசு முழங்கும் செல்வம் படைத்தவர் தாளித்து மணக்கும் உணவை பிறருக்கு வழங்காமல் தம் வயிற்றுப் பசி தீ தணிய உண்பது போல் இந்த ஆய் அரசன் இல்லை. உறையூர் ஏணிச்சேரி முடமோசியார் வேள் ஆய் அரண்டினை புகழ்கிறார். பாணர்கள் யாழ் மீட்டிப் பாடி அவனது யானைகளை எடுத்துச் சென்று விட்டார்கள். எனினும் அவன் தன் மகளிரோடு மகிழ்ச்சியுடன் வாழ்கிறான். சிலர் செல்வம் பெற்றும் தமக்காகவே உண்பார்கள். ஆனால் ஆய் அரசன் அப்படியில்லை. முரசு முழங்கும் புகழுடன் தனது செல்வத்தை பிறருக்கே வழங்குபவன் என்கிறார். இது அரசனின் தாராளத்தையும் பரிசு வழங்கும் பண்பையும் புகழ்ந்து சொல்கிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.